இறை இயேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களை, தூய கன்னிமரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்த விழா என்று ஒப்பு கொடுத்தல், காணிக்கையாக்குதல் என்று சொல்லுவது போல, குழந்தை வடிவிலிருந்த அன்னையை அன்று அவரது பெற்றோர்கள் கோவில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த அந்த பெருவிழா, அந்த மேன்மையானது இன்று காணிக்கை, இந்த ஒப்பு கொடுத்தலின் அர்த்தத்தை இன்று தெளிவுபடுத்த விரும்புகிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களை, தூய கன்னிமரியாவை கோவிலில் காணிக்கையாக கையளிக்கும் இந்த விழா மக்களின் பாரம்பரியத்திலிருந்து எழுந்த விழாவாகும். இதனை கிரேக்கர்கள் கன்னிமரியா ஆலயத்திற்குள் நுழையும் விழா என்று கொண்டாடுகிறார்கள். மனிதன் தன்னை படைத்து பாதுகாத்து வழிநடத்தும் கடவுளுக்கு தன்னால் முடிந்த காணிக்கையை செலுத்த விரும்புகிறான். எனவே தான் தன்னிடம் இருக்கும் பொருளையோ விளைச்சலிலிருந்து பெறுகின்ற முதற் கனியையோ இறைவனுக்கு கொடுக்கின்றான். மனிதன் இறைவனுக்கு அளித்த காணிக்கை பொருளின் மீது அவனுக்கு எந்த உரிமையும் கொள்ள முடியாது என்று சொல்லுவது போல, இந்த காணிக்கை, இந்த ஒப்பு கொடுத்தல் ஒரு மேன்மை என்று கற்றுத்தருகிறது. அன்பார்ந்தவர்களே, மரியாவின் பெற்றோர்களாகிய சுய்கின் மற்றும் அண்ணா இருவரும் முதிர்ந்த வயது அடையும் வரை குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடி வந்தார்கள். இறைவனின் வாக்கு இவர்களுக்கு அருளப்பட்டது. அதன்படி மரியா பிறந்தார். குழந்தை பிறந்ததற்கு நன்றியாக தங்கள் மகளை கூட்டிக் கொண்டு எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார்கள். ஆண்டவருக்கு அவரை காணிக்கையாக்கினார்கள். அதன் பிறகு அவள் இளம் பெண் ஆனது வரை ஆலயத்திலே இருந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது அன்பார்ந்தவர்களே. மேலும் பைசாந்தியா பேரரசர் முதலாம் ஐஸ்டியன் சிதைவுற்ற கிடந்த எருசலேம் ஆலயத்திற்கு அருகில் ஒரு ஆலயம் எழுப்பி அதை 543ஆம் ஆண்டு தூய கன்னிமரியாளுக்கு அர்ப்பணமாக்கினார் என்பது தான் உண்மை. ஆம் அன்புக்குரியவர்களே, அர்ப்பணித்தல் என்பது எல்லா ஆன்மீக மரபுகளிலும் காண கிடக்கின்ற ஒன்று என்று சொல்லுவார்கள். இந்த ஒப்பு கொடுத்தல், கையளித்தல், காணிக்கையாக்குதல், சரணடைதல் போன்ற வார்த்தைகள் இதுக்கு அழகாக பொருந்துகிறது. அன்பு மிக்கவர்களே, ஆண்டவரிடம் அர்ப்பணித்தல் என்பதன் அர்த்தமே நாம் நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல, மாறாக கடவுளுக்கு சொந்தமானவர்கள் என்பதாகும். எனவே இங்கு பொதிந்திருக்கும் செய்தி, நாம் நம்மை மையப்படுத்தி நம் விருப்பத்தை நாடி வாழ்வதை நிறுத்திவிட்டு இறைவனை மையப்படுத்தி வாழ வேண்டும் என்பது, அவர் விருப்பத்தை உணர்ந்து அதை செயல்படுத்த வேண்டும் என்பதாகும். ஆமாங்க, இதைத்தான் நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. இதைத்தான் அன்னை மரியா தன் வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தார்.
நம் அன்னையின் ஒட்டுமொத்த வாழ்வையும் நான் ஆண்டவரது அடிமை என்று இந்த ஒற்றை வரியில் அடக்கிவிடலாம். அன்பார்ந்தவர்களே, லூக்கு 1:38 சொல்கிறது. இந்த ஒற்றை வரி அனைத்தையும் சுருக்கி விடுகிறது. அடிமை என்பவர் தன் சொந்த விருப்பத்தை புறந்தள்ளிவிட்டு தன் எஜமானின் விருப்பத்தை தம் விருப்பமாக்கிக் கொள்கின்றவர். அன்னை மரியாளும் தன் விருப்பத்தை புறந்தள்ளிவிட்டு கடவுளின் விருப்பத்தை தனதாக்கி கொண்டவர். இதைத்தான் தன் மகனுக்கும் அவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார், நமக்கும் உணர்த்துகின்றார். தன்னை மையப்படுத்தி வாழுகின்ற மனிதனுக்குத்தான் எனது தாய், எனது சகோதரிகள், எனது சகோதரிகள் என்ற குறுகிய வட்டம் உண்டு. இதை தாண்டி கடவுளை மையப்படுத்தி வாழுகின்ற மனிதனுக்கு உலகமே சொந்தமாகி விடுகிறது என்பதை தெளிவுபடுத்துகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் உலகில் உள்ள அனைவருமே தம் சொந்தக்காரர்கள் தான் என்கிற செய்தியை இயேசு வெளிப்படுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆமாங்க, ஒரு வரி அழகாக சொல்லுகிறது. உலகை பார்த்து அகந்தை சொன்னது நீ என்னுடையது என்று, உலகம் அதனை உதாசீனப்படுத்தியது. உலகை நோக்கி அன்பு சொன்னது நான் உன்னுடையது என்று, உலகம் அன்பை சிம்மாசனத்தில் அமர்த்தியது. நாம் கடவுளாகி ஆண்டவரை நோக்கி நான் உம்முடையவர் என்று சொன்னோம் என்றால், அதன்படி செயல்பட்டோம் என்றால் கடவுள் நம்மை சிம்மாசனத்தில் அமர்த்தி அழகு பார்ப்பார். எனவே நமது வாழ்க்கையிலே இறைவனுக்காக நம்மை அர்ப்பணிக்கின்றோம். எந்த செயலாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலே அர்ப்பணிக்கின்ற ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற வாழ்வு வாழுகின்ற பொழுது அவர் நம்மை உயர்த்தி பிடிக்கிறார். அன்பு மிக்கவர்களே, ஆகவே தான் சிறு வயதிலே அன்னை மரியாளை காணிக்கையாக்கிய அந்த சனத்திலிருந்து ஒவ்வொரு நொடியும் கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து இந்த மனுக்குலம் மீட்பதற்காக ஒரே மகனை அன்னையின் உதரத்தில் பிறக்க வைத்து அந்த அன்னையின் வழியாக நமக்கு மீட்பின் வழியை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். அதை உணர்ந்து கொண்டு நம்மையே நமது வாழ்வில் முழுமையாக அர்ப்பணம் செய்வோம். ஒவ்வொரு அர்ப்பணமும் வாழ்வில் அர்த்தத்தை தருகிறது. அதை அறிந்து கொள்வோம். வாழ்வில் ஆசீர். அன்பு இறைவா, இதோ நீரே எங்கள் வாழ்க்கையில எந்நாளும் உடனிருக்கிறீர் என்பதை அறிந்து கொண்டு, இதோ அன்னை மரியாளின் இந்த அர்ப்பண விழாவிலே காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த நேரத்துல எங்கள் வாழ்வில் எங்களையும் முழுமையாக காணிக்கையாக்குறோம். எங்கள் செயல்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து எங்களை எந்நாளும் நீர் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமேன். Praise the Lord.